நண்பர்கள் வணக்கம். இன்னும் நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் செம்பூத்துக்காரியில் கிடாரி கன்றோட விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கர கறவை கறக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க சுருக்கமாக. ஆனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு இரண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குது. கன்று இன்று சரியாக இருபது நாட்கள் ஆகுது. கன்றோட புகைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாட்களான அழகிய செவலை கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. நல்ல சூட்டிப்பான கன்று, நல்ல நீரத்தில் வாட்டசாட்டமான கன்றோடவே இருக்குதுங்க. நல்ல மடி செட்டு இருக்குதுங்க. நல்ல காமைப்பு, நல்ல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. ஆறு பல்லு இரண்டாவது ஈத்துங்க. கன்று மாடு இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தம். கன்று இன்று இருபது நாட்கள் ஆகுது. தற்போதைய கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி கன்று தாங்க. கறவை வீடியோவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிட வீடியோ வந்து நமக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த பத்து நிமிட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சுருக்கமாக அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை தனியாக வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான கறவை வீடியோ பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கான வாட்ஸ்அப் நம்பரில் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக அனுப்புவாங்க. கறவை திறனை கறந்தும் வந்து பார்த்திங்கன்னா அளந்தும் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்காங்க. நல்ல தெளிவான பட்ஜெட் வெளியில் ஒரு கன்று மாடு கிடாரி கன்றோட ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.